வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. மொத முறையாக ஃப்ரீ ஃபயர் விளையாட ஆரம்பிச்சு ஒரு 9 மாதம் கிட்ட ஆயிடுச்சு. ஆனால் சிஎஸ் மேட்சே விளையாடி இருக்க மாட்டேன். மொதல் வாட்டி விளையாடி வீடியோ போட போகிறேன். இதுதான் சிஎஸ் மேட்ச்சு. ரைட்டுங்க, நான் அதுக்கேற்ற மாதிரி கேரக்டர் வச்சுக்கணும், மாற்றிக்கணும். ஏன்னா பிஆர் ரேங்க் வேறு, சிஎஸ் வேறு. இந்த வண்டி ஓட்டுற கேரக்டர்லாம் பிஆர் ரேங்க்கில் தான் யூஸ் ஆகும், சிஎஸ்ல யூஸ் ஆகாது. அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது இபி கிபி ஆடுற மாதிரி வச்சிருவோம். ஏன்னா ஓரியன் கேரக்டர் தான் நமக்கு ரொம்ப முக்கியமே. அப்படியே அடித்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா டவுன் பண்ண உடனே நமக்கு ஒரு 100 இபியோ 200 இபி என்னன்னு தெரியல, ஏறும்னு நினைக்கிறேன். 100 இபி தான் நினைக்கிறேன்.
They bring down a monster, I'll give them a monster.
அப்படி திருப்பி ஒரு Orion போடலாம். அதான் அந்த கேரக்டர் நான் மாற்றிட்டேன். மொதல் வாட்டி விளையாட போகிறேன், எப்படி இருக்குன்னு தெரியல.
If they bring down a monster, I'll give them a monster.
போய் அடிக்க போகிறோமா இல்லை மண்ணை கவ போகிறோமான்னு தெரியாது. அதே மாதிரி என்னன்னா PR மேட்ச்சில் 50 பேருங்க. ஜோனும் ரொம்ப பெருசாக ஸ்லோவாக ரொம்ப நேரம் ஆகும். ஆனால் சிஎஸ்ல அப்படி கிடையாது. ஜோனு ரொம்ப சின்னதாக இருக்கும். நமக்கு ஆப்போசிட்டில் 4 பேர் தான் இருப்பாங்க. கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக எனிமி எங்கெங்கே வருவாங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சலாம். ஆனால் பிஆர் ரேங்கில் அப்படி கிடையாது. 50 பேர்ன்றதால எங்கேருந்து வேணால் அடிப்பாங்க. அதே மாதிரி நமக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம கூட ஒரு 3 பேர் வருவாங்க. அவங்க தமிழாக இருந்தால் நல்லா இருக்கும். ப்ரோ என்ன காப்பாற்றுங்க ப்ரோ, கொஞ்சம் உதவி செய்யுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லலாம். பார்ப்போம் யார் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. மொதல் மேட்ச் வேறு, அதனால கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. மொதல் எப்படி விளாட போகிறேன்னு தெரில. ஏன்னா ஸ்னைப்பர் மட்டுமே எடுத்து ஆடுவேன் பிஆர் ரேங்க்கில், ஆடி ஆடி பழக்கம். மற்ற கண்ணெல்லாம் எடுத்து ஆடுறது கிடையாது. சிஎஸ்ல மற்ற கண்ணையும் எடுத்து ஆடலாம். பார்ப்போம் மற்ற கண்ணில் எப்படி ஆடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்னைப்பர் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சுங்க. விளையாடி விளையாடி சர்வீஸ் ஆயிடுச்சா, அதனால ஸ்னைப்பரை பார்த்தாலே எடுக்கணும்னு தோணுது எனக்கு. அப்பாடா ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ரைட்டு, நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆஹா, நம்ம டீம்மேட்ல எல்லாம் தமிழ் இருக்காங்களா? இல்லைங்க, ஏதோ ஏதோ பேர் இருக்கு. தமிழ் யாரும் வைக்கல, தமிழ் யாரும் இல்லை போல இருக்குங்க. எல்லாம் வேற வேற லாங்குவேஜ் போல இருக்கு. ரைட், எங்க பாருங்க, என்கிட்ட ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இருந்துச்சு. அதை யூஸ் பண்ணி நான் போன் ஃபயரை போட்டுக்கினேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இது ஃபுல்லாகுங்க. இந்த இபி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகும். அதை வச்சு நான் ஒரு வாட்டி இந்த ஓரியனை வந்து பார்த்தீங்கன்னா போட்டுடலாங்க. ஆப்போசிட்ல இருக்கிறவங்க எப்படி அடிப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. நம்ம டீம்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் வந்திருக்காங்க போல இருக்கு. இங்கே பாருங்க, சூப்பராக தான் வந்திருக்காங்க. ரைட்டு, பாப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. டவுனாக இருந்தால் நல்லா இருக்கும்பா. என்னை எப்படியாவது காப்பாத்துங்கப்பா முதல்ல. நானே மொதல் வாட்டி தான் விளாட்றேன். உங்களுக்காச்சும் பரவாயில்லங்க, விளையாடி விளையாடி சர்வீஸ் இருக்கும். ஆஹா, இது ஒன்று போட்டிருக்காங்க, ஏட்ரா போட்டிருப்பாங்க போல இருக்கு. எதனா கிடைக்குமான்னு பார்ப்போம். எப்போ நின்று பாருங்க, பெருசாக ஒன்று குத்துட்டாங்க, கோடாலி மாதிரி ஒன்று குத்துட்டாங்க. இந்த கோடாரியை வச்சு வெத்த வேண்டியது தான். ஐயோ, நம்ம டீம்மேட் வேற சட்டு புட்டு நாக் ஆயிட்டாங்க. 2 பேர் செத்துட்டாங்க. நான் மட்டும்தான் வச்சு, நானே அப்புறம் இன்னொருத்தர் 2 பேர் தான் இருக்கோம். இப்பாடா, இங்க பாருங்க, ஒரு ஆஃப்லைன் பிளேயர் என்ன மாதிரியே ஒரு டுன்டுன்ஸ் ஆயிருந்தாப்புல ஒரு கிலோ அடிச்சுட்டேன். கில்லை மட்டும் நீங்க கனெக்ட் பண்ணுங்க. நான் ஏன் சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும். இப்போதைக்கு ஒரு கிலோ வச்சிருக்கேன்னா ரைட்டு. இப்போதைக்கு 3 பேர் இருக்காங்க ஆப்போசிட்ல. ஐயோ, நம்மளும் காலி ஆயிட்டா இருக்கேன். நான் ஒருத்தர் தாங்க இருக்கேன். தனியா தவிக்க விட்டீங்களேப்பா, எப்படிப்பா அடிக்கிறது நானு? ரைட் ரைட் ரைட்டு. இந்த கண்ணை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. இந்த கத்தியை வச்சு வெட்டுவோம், கோடாரி வச்சு வெட்டு வெட்டுன்னு வெட்டின பாருங்க, ஓடி முட்டாருங்க ஒருத்தர். ஏன்னா பக்கத்துல வாங்கப்பா, வெட்டுறது கரெக்டா இருக்குப்பா. அக்கா இருக்கா இருக்கா, வெட்டிடுறாங்க, இருக்கா இருக்கா. ஐயோ ஐயோ ஐயோ, வெட்டி வெட்டி அப்பாடா முடிச்சிட்டாங்க. 2 பேர் அடிச்சிட்டாங்க. மூணாவது ஆள் வெட்டலான்னு பார்த்தேன். சே, குளோவால போட்டு அடைச்சிட்டாருங்க. பரவாயில்ல, நம்ம வந்து பார்த்தோன்னா இப்போதைக்கு 2 கிலோ அடிச்சிருக்கோம் போல. இந்த கிலோ எடுத்துட்டுனா 2 கிலோ அடிச்சிருவேன். இன்னும் 2 பேர் தான் இருக்காங்க. அவங்கள அடிச்சனா வச்சுங்களேன், நான் மொத்தால 4 பேர் அடிச்சது கணக்கு. வந்துட்டாருங்க கருப்பு சட்டை வெட்டினா பாருங்க. நானும் தாறுமாறா வெட்டுறேன். ஆனா 2 பேர் ஒரு ஒரு பக்கம் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா என்னை அடிச்சு முடிச்சு விட்டாங்க அநியாயமா. இங்க பாருங்க, டெலிபோர்ட்டெல்லாம் போட்டு எங்கெங்கேயோ போறாருங்க, வித்த காட்டுறாருங்க இவரு.
என் கோடாரி அவரு எடுத்து கையில் வச்சுக்கினாருங்க. சார் அது வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ஸ்டார்டிங்கில் நான் எத்தனை கிலோ 2 கிலோ அடிச்சிருக்கேன். மொதல் ரவுண்டு 2 கிலோ. அந்த கில்லை மட்டும் கணக்கு பண்ணுங்க, காரணம் இருக்கும். நம்ம டீம் மேட்டில் யாருமே அடிக்க மாட்டேங்கிறாங்க, என்னை மட்டும் அடிக்க விட்டுறாங்க. ஏன்பா நான் தான் பிஆர் விளையாட்டு சிஎஸ் விளையாட வரேன், எனக்கு தான் அடிக்க தெரியாது, நீங்கள் தான் இதை விளையாடுவீங்களே, அப்படியே அடிக்க மாட்டேங்கிறீங்க, சட்டு புண்ணு அடிக்க எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, எப்படியாவது வின் பண்ணணும். ஏன்னா மொதல் மேட்ச் வேற, மொதல் மேட்சே சிஎஸ் வின் பண்ணலான்னு பார்க்குறேன், விட மாட்டாங்க போல இருக்கே. சரி ஓகே, நம்மளும் எல்லாத்தையும் வாங்கி போட்டுக்கிறேன். இந்த ஓரி எனக்கு உருண்டை வரைக்கும் இதெல்லாம் போட்டு ரெடி ஆகிட்டாங்க. நான் வந்து எந்த கண்ணையும் எடுக்கலை பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா. ஏன்னு கேட்டிங்கன்னா வச்சுங்களேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூஎம் எடுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். மற்ற கண்ணெல்லாம் தேவையில்ல, நான் வந்து ஏடபிள்யூஎம்ல அடிச்சு காலி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். நான் அடியில் வந்து இப்போ வந்துட்டேன், நான் ஒழிஞ்சிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். நம்ம 2 பேர் டீம்மேட் வந்து பார்த்தீங்கன்னா லாபிலே நிற்கிறாங்க, அப்படியே நின்றுக்கிறாங்க, எங்கேயும் போகவே மாட்டேங்கிறாங்க. நான் எங்கே பாருங்க, நான் அடியில் பூந்து வந்தாலும் சத்தமே கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் உட்காந்து உட்காந்து வந்தேன். இருந்தாலும் வந்துட்டுக்கிறாரு பாருங்க அந்த இனிமே. ஆனால் இப்போ பாருங்க, பின்னாலே தொத்தின்னு வருவாருன்னு நினைக்கிறீங்க. நம்ம ஆளுங்களை முடிச்சு விட்டாங்க, வேறத்துக்கும் வழி கிடையாது, அடிச்சு தான் ஆகணும் போலக்குது. ஆஹா வரலன்னு சந்தோஷப்பட்டா வந்துட்டாங்க. இப்போ அடிப்பா பாருங்க, அடிச்சோம் பாருங்க, ஹெட்ஷாட்டுங்க, பிஸ்டல்லே அடிச்சிட்டேங்க. இப்போ பாருங்க, இந்த கில்லை சேர்த்தா வந்து பார்த்தீங்கன்னா 3 வந்துடும். இதில் பாருங்க, ஏதோ ஒன்று வேற எனக்கு புடிச்சிச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கில்லை நம்ம எப்படியா தட்டி தூக்கணும். அக்கா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோடாரி எடுத்து வச்சுக்கிது, கோடாரியை கையில் எடுத்துக்கின்னு இப்போ எனக்கு கன்னும் கிடச்சிச்சு. ரைட்டு, நம்ம வந்து கன்று எடுக்காம இருந்தோம், ஆனால் கன்று கிடச்சிச்சு. இன்னும் 3 பேர் தான். திருப்பி என்ன தனியாக விட்டாங்க. ஏம்பா ஏம்பா என்ன தனித்தனியாக தவிக்க விட்டுறீங்க, நான் எப்படிப்பா அடிக்கிறது? ஒரு 2 பேரும் சாவாச்சா கூட பரவாயில்லங்க, 2 பேரையாச்சும் அடிப்பேன். நான் 4 பேர் அடிக்கணும் எப்படி அடிக்கிறது? இங்கே பாருங்களேன், வந்துட்டாங்க. எங்கள் எனிமி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஆடுறாங்க ஆப்போசிட். இங்கே பாருங்களேன், நம்ம டீம் மட்டும் தாங்க ஆட மாட்டேங்கிறாங்க, ஆப்போசிட் டீமெல்லாம் அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஐயோ ச்சே, பெஸ்ட்டு மிஸ்ட்டுங்க. அந்த ஏதோ ஒரு கேரக்டர் வச்சுன்னு இருக்காங்க, அடிச்சா ஆனால் ஒரு சாவாத மாதிரி ஒரு கேரக்டர் வச்சுன்னு இருக்காருங்க. அந்த கேப்பில் நம்ம அடிச்சிட்டாருங்க. 2 ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டாங்க. நான் எத்தனை கிலோன்னு கனெக்ட் பண்ணிங்களா? நான் எத்தனை கிலோ அடிச்சிருக்கேன்? அதெல்லாம் 3 கிலோ அடிச்சிருக்கேன், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு ரவுண்டு 2 கிலோ அடிச்சிருக்கேன். இந்த ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா போன ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ அடிச்சிருக்கேன். 3 கிலோ. அவங்க 2 ரவுண்டு வின் பண்ணிட்டாங்க. நாங்கள் முட்டையிலேயே இருக்கோம், கோழி முட்டையிலேயே இருக்கோம். இந்த முட்டையை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம டீம்மேட்டு 2 பேர் வரவே மாட்டேங்கிறாங்க, என்னன்னே தெரிய மாட்டேங்குது. அப்படியே நின்றுக்கிறாங்க, கன்னும் எடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒன்றும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ நாங்கள் 2 பேர் தான். என்கிட்ட 2 ஸ்னைப்பர் இருக்குங்க, எடுத்துட்டாங்க. நான் வந்து இதுதான் கன்று எடுக்காமல் இருந்தேன். இங்கே பாருங்க, ரெண்டாவது ரவுண்டு முடிஞ்சிச்சு. ஆனால் நான் 2 ஸ்னைப்பர் வச்சிருக்கேன். இப்போ காட்டுறேன் பாருங்க என் வித்தையை. ஏன்னா வந்து இந்த ஸ்னைப்பரில் ஒரு அடி அடிச்சாலே 150 போயிடும். யாருன்னா வருவாங்க, அடிக்கலாம் அடிக்கலாம்னு பார்க்குறேன், ஒருத்தர் கூட தலையும் தெரிய மாட்டேங்குது, வாலும் தெரிய மாட்டேங்குது, எங்கே தான் ஒளிஞ்சுன்னு இருக்காங்கன்னே தெரிய மாட்டேங்குதுங்க. நம்மால் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தானே ஆக்டிவாக இருக்காரு, அவரு முன்னால் பையன் எங்கேயும் ஏறி போயிட்டாரு. நான் இங்கே ஏன் வெயிட் பண்ணுக்கிறேன்னா, ஆஃப்லைன் பிளேயர் 2 பேர் இருக்காங்கல்ல, யாருன்னா அடிக்க ஓடியாருவாங்க ஆஃப்லைன் பிளேயரை, அந்த கேப்பில் அடிச்சு நவுத்தான்னு பார்க்குறேன், யாரும் வரமாட்டேங்கிறாங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா என்னை அடிச்சு பாருங்க, அச்சங்க மண்டையில சரியான ஒரு ஹெட்ஷாட்டு பயங்கரமாக அடிச்சேன். இன்னொருத்தர் ரிவ்யூ பண்ண போறாரு பாருங்க, அவரையும் அடிச்ச பாருங்க, அவரும் வந்து பார்த்தீங்கன்னா செத்துட்டாரு. நம்மால் டேமேஜ் பண்ணி வச்சிருப்பா போல.
சரியான அடி வந்து பார்த்தீங்கன்னா 2 பேரை நான் முடிச்சு விட்டுக்கிறேன். ஆஹா போடு, நம்பால் வந்து பார்த்தீங்கன்னா ஏரியா நாக் பண்ணிட்டு இருக்காருங்க. சூப்பர். இது மாதிரி அடிச்சா தானே. நான் 2 பேர் அடித்தேன், நம்பால் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அடிச்சிட்டாரு. மொத்தம் இப்போ 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆக போகிறாங்க. இன்னும் ஒருத்தர் தான் இருக்காரு. நான் இப்போ எத்தனை கிலோ அடிச்சிருக்கேன்னு கணக்கு பண்ணிங்களா? 2 கில்லு. இதுக்கு முன்னால் 3 கில்லு, இப்போ 2 கில்லு. மொத்தம் எத்தனை கில்லு? 5 கில்லு. இங்கே பாருங்க, இங்கே ஒருத்தர் ஓடி இருந்தாரு. இவர் மண்டையில ஸ்கோப் போட்டு அடிக்கலான்னு பார்த்தேன். தலைவரை நான் பார்க்கவே இல்லை, எங்கேயே பார்த்துன்னு போல இருக்குது. தேவையில்ல, மண்டையில ஸ்கோப் போட தேவையில்ல, அடிச்சு முடிச்சிருவோம். ஏன்னா ரொம்ப ரிஸ்க் ஆகிடும், நான் செத்துட்டுனா அவ்வளோதான், ரிஸ்க் ஆகிடும்னு சொல்லிட்டு அப்படியே மாற்றி மாற்றி அடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா குளோவால உடச்சி தள்ளுறாங்க. நம்ம அப்போன்னு வந்து பார்த்தீங்கன்னா உஷாரா இருக்காருங்க. மெடிட்டு போடுவார் போல இருக்குது. தூக்கி அடிச்சாருங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கால்வாசி ஹெச்பி, பாதி ஹெச்பி கிட்ட போயிடும் போல இருக்குது. இங்கே பாருங்க, ஹெச்பியே போயிடுச்சு. இந்த சமயத்தில் ஏறி வருவார்னு எனக்கு தெரியும். ஏறி வந்தாரு, ஒரு அடி அடிச்சுட்டு இன்னொரு அடி அடிக்கலான்னு பார்த்தா ஏதோ ஒரு கேரக்டரை போட்டாரு, மறைச்சிட்டாருங்க. அடைச்சா நான் அடிக்கலான்னு பார்த்தா கீழே போயிட்டு இருப்பார் போல இருக்குது. இருந்தாலும் நம்ம நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு முடிச்சிட்டாரு. இப்படி சப்போர்ட் பண்ணாதானே சூப்பர் நண்பா. இதான் நான் எத்தனை கிலோ அடிச்சிருக்கேன்னா 5 கிலோ அடிச்சிருக்கேன். ஒரு ரவுண்டு வின் பண்ணியிருக்கோம். கஷ்டப்பட்டு முக்கி திணறி ஒரு ரவுண்டு எப்படியோ வந்து வின் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தேவையானதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நானும் வாங்கி போட்டேன். இப்போ நாங்கள் 2 பேர் தான், ஆப்போசிட்டில் 4 பேர், நாங்கள் 2 பேர். அடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு எனக்கும் தெரிஞ்சு போயிடுச்சுங்க. சாதாரணமாகவே நம்ம அடிக்க தெரியாது சிஎஸ்ல. இப்போ இது வேறையா, சரி நம்ம தான் பார்த்துக்கணும் போல இருக்கு. 2 ஸ்னைப்பர் திருப்பி நான் கையில் எடுத்து வச்சுக்கிறேங்க. ஏன்னா போன ரவுண்டு வின் பண்ணதால இங்க பாருங்க 5 கில்லே கிட்டத்தட்ட நிறைய டேமேஜும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருந்தேன் நான் பக்காவா. ஆனால் ஒரு ரவுண்டு தான் வின் பண்ணியிருக்கேன். ஸோ பரவாயில்ல, இந்த ரவுண்டு ஜெயிச்சே ஆகணும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 ரவுண்டு வின் பண்ணிட்டா மேட்ச் முடிஞ்சிடும். யார் முதல்ல 4 ரவுண்டு வின் பண்ணுறாங்களோ அவங்க தான் ஜெயிச்சதா கணக்கு. இப்போ அவங்க 2 ரவுண்டு வின் பண்ணியிருக்காங்க. அப்போ இன்னும் 2 ரவுண்டு அவங்க வின் பண்ணோம். நாங்கள் ஒரு ரவுண்டு தான் வின் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஜெயிச்சாகணும். அப்பாடா இங்கே பாருங்க, ஒரு ஆஃப்லைன் பிளேயர் வச்சு அத்தனையும் ஆப்போசிட்டில் ஒரு ஆஃப்லைன் போலங்க. அப்போ இன்னும் 3 பேர் தான், 3 பேர் அடிக்கணும். நாங்கள் 2 பேர் சேர்ந்து நம்மளால கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணால் அடிச்சிடலாம். நம்ம டீம்மேட் 2 பேர் ஆஃப்லைன் போயிட்டாங்க. ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு நவுத்திட்டாங்க. ரைட்டு, இப்போ வந்து முன்னால் தான் இருப்பாங்க. அந்த சிம்பிளெல்லாம் எனக்கு காட்டுது எங்கெங்க தான் சுடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நேக்கப்பை பின்னால் அடிக்கலாம் பார்க்கறதுக்குள்ள மொத்த பேரும் காலிங்க. என் டீம்மேட்டு கொஞ்சம் சுமாராக அடிச்சிருந்தாரு, அவரையும் காலி பண்ணிட்டாங்க. நான் ஒத்தாள் இப்போ எப்படி தான் அடிக்க போறேன்னு எனக்கு தெரியல. இங்கே பாருங்களேன், அடிச்சாங்க ஷாட்டு, சரியான ஒரு ஷாட்டுங்க. கில் எடுத்தலான்னு கில் எடுத்துட்டேன். இன்னும் 2 பேர் தான். இந்த 2 பேரை எப்படியாவது அடிக்கணும்னு சொல்லிட்டு பார்த்துருந்தேன். இப்போ என்ன மைனஸ் பாயிண்ட்னா என்கிட்ட இப்போ வந்து அப்பா இங்கே பாருங்க, இவரும் வந்து காலிங்க. இன்னும் ஒருத்தர் தாங்க அச்சனா மாசா இருக்கும்னு பார்த்துனுங்கிறேன். அவரு பாருங்க அடிச்சு நவுத்திட்டாருங்க. சரியான அடிங்க, பிளேயர் போல இருக்குங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா முன்னால் போயிட்டு ஒரு குளோவால போட்டு பார்த்துருந்தேன். இன்னும் என்கிட்ட 2 குளோவால் தான் இருக்கு. அதே மாதிரி எனிமையை வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணிட்டாரு. சரி ஓகே பார்த்துக்கலாம். இவர் பயங்கரமாக அடிக்கிறாரு. போட்டாங்க ஒரு 150. ஐயோ ச்சே, அந்த கேரக்டரை வேற போட்டுடுறாங்க. அப்படியே அடிச்சா ஓரியன் வந்துச்சு. இப்போ என்கிட்ட குளோவால் கிடையாதுங்க. இப்போ என்கிட்ட குளோவால் கிடையாது. அதே சமயம் சோனும் பின்னால் வருது. இவர் எப்படியாவது அடிக்கணும் அடிக்கணும்னு நினச்சினே இருந்தேன். எவ்வளோ கில்ல அடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க.
ஒருத்தரை தவிர்த்து மீதி 3 பேரை நான் தான் வச்சிருக்கேன். ஓகேங்களா? அப்படியே எத்தனை கில்லு? 5 3 7 கில்லுங்க. பார்த்துக்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி 7 8 கில்லுன்னு நினைக்கிறேன். ஆமாம், 8 கில்லுங்க. ஒருத்தர் தான் இருக்காரு. இவர் மட்டும் நான் அடிச்சதான் இந்த ரவுண்டு ஜெயிச்சிடலாம். ஆனால் எந்த பக்கம் போகிறதுன்னு எனக்கு தெரியல. ஜோனு வேற பின்னால் பார்க்க வந்துக்கினே இருக்கு. இவர் வேற ரொம்ப அடிக்கிறாருங்க, மொரட்டு அடி அடிக்கிறாருங்க. என்கிட்ட குளோவலில் ஓரியன் மட்டும்தான் இருக்கு. இந்த ஓரியனை போட்டு தான் எப்படியாவது நேக்கா அடிக்கணும் அப்படின்னு பார்த்துருந்தேன். ஆனால் அவர் குளோவால போட்டு இடத்த சென்டரில் பிடிச்சி நின்றுக்கிறாருங்க. இப்போ நான் எப்படி போகிறது நீங்களே சொல்லுங்க. அப்படியே ஓடினேன், ஓரியனை போட்டு ஒரு அடி அடிக்கலாம்னு பார்த்தா மிஸ் ஆயிடுச்சு. சரி ஓகே, இது வேலைக்கு ஆகலை, இந்த இடத்த போயிடலாம்னு சொல்லிட்டு இந்த இடத்த எகிரி அடிக்கலாம்னு அடிப்பேன். இங்கேயே அடி மிஸ் ஆயிடுச்சுங்க. ச்சே, அவ்வளோதான். இதுக்கு மேலே என்கிட்ட ஓரியனும் கிடையாது, குளோவாலும் கிடையாது, ஜோனும் வந்துச்சு. என் நினைவை ஏற்றி பாருங்க. இருந்தாலும் ஒரு அடி அடித்தேன் 150. இன்னும் கொஞ்சம் சான்ஸ் கிடச்சிருந்தா அடிச்சிருப்பேங்க. நான் எத்தனை கில் அடிச்சிருக்கேன்? 8 கில் அடிச்சிருக்கேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டு தான் வின் பண்ணியிருக்கோம். நாங்கள் பாருங்கள், 8 கில்லு 6000 டேமேஜ் பண்ணியிருக்கேங்க. நான் என்ன தாங்க பண்ணுறது இதுக்கு மேலே ஒரு மனுஷன்? அவ்வளோதான். இதுக்கு மேலே 2 ஸ்னைப்பர் எடுக்க முடியாது, ஒரு ஸ்னைப்பர் தான் எடுக்க முடியும். காசு இல்லை என்கிட்ட. நம்ம டீம் மட்டும் வந்து கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணியிருந்தாரு, அவரையும் இப்போ அடிக்காம போயிட்டாரு. இப்போ நான் மட்டும் தான் அடிச்சாகணும் போல இருக்கு. இவங்க 2 பேரும் கன்னை கையில் வச்சிருக்கிறாங்க, வந்துட்டாங்களா அப்படின்னு யோசிச்சுருக்கிறேன். பார்த்தா 2 பேருமே கன்னை கையில் வச்சுருக்கிறாங்க. ஆஃப்லைன் தான், ஆனால் 2 பேரும் கன்று மட்டும் கையில் வச்சுன்னு இருக்காருங்க. இதுக்கு மேலே வேலைக்காகாது. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனசை விட்டேன், அடிக்கிறது கஷ்டம் தான் போல இருக்குதுன்னு சொல்லிட்டு ஸ்கோப் போட்டு முதல்ல அந்த ஆஃப்லைன் பிளேயரை முடிச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆஃப்லைன் பிளேயரை வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு முடிச்சு விடுவாங்க. இதை முடிச்சு விட்டா வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 9 கில்லு கிடைக்கும். அவ்வளோதான். ஆஃப்லைன் பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு கில் எடுத்துட்டேன் நான். கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா திறமையை காட்டினா அடிக்கலாங்க. இங்கே பாருங்க, இவரை வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கலாம்னு சொல்லிட்டு அடிச்சேன், 150 அடிச்சேன். நம்ம டீம்மேட் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு டவுன் ஆயிட்டாரு. அவ்வளோதான். இன்னொருத்தரும் டவுன் ஆயிட்டாரு. அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அடிக்குது. இங்கே பாருங்க, இங்கே ஒரு 150 டவுனு, எவ்வளோ டவுன் வைக்கிறேன் பாருங்க. தராம விளாட்றாங்க ஸ்னைப்பரில். என் கூட கோஆப்ரேட் பண்ணி ஒருத்தர் மட்டும் நல்லா அடிச்சா இருந்தாருன்னா கண்டிப்பாக நாங்கள் 2 பேர், அவங்க 4 பேருமே நாங்கள் முடிச்சிருப்போம். இல்லை 4 பேர் இல்லை, ஒருத்தர் ஆஃப்லைன் போயிட்டாரு. ரைட்டு, கேப்லலாம் அடிக்கலான்னு பார்த்தேன். அப்பாடா 2 கில்லு வந்துருச்சுங்க. இன்னும் 2 பேர் தாங்க. காட்ட அந்த ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு சொக்கா போட்டுன்னு இருக்காரு, அவரு தாங்க அடிக்கிறாரு. இங்க பாருங்க, நான் பார்த்துருந்தேன் நம்ம டீம்மேட்டுக்கு பேக்கப் எப்படி கொடுக்குறேன் பாருங்க. அப்படியே பாருங்க, பேக்கப் கொடுத்து ஒரு 150 அடிச்சாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீம்மேட்டு டேமேஜே பண்ணலாங்க. ஒரு 50 டேமேஜ் கூட பண்ணலாங்க அவரு. ஏன்னா நான் 150 அடிச்சேன், 50 டேமேஜ் பண்ணியிருந்தாருன்னா கண்டிப்பாக அந்த அக்காவை அடிச்சு நவுத்தி இருப்பேன். அவ்வளோதான், வச்சாருங்க ஷாட்டு. அவ்வளோதான், மேட்சே முடிஞ்சு போச்சு, என் கதையும் முடிஞ்சு போச்சு. இவரு தாங்க பயங்கரமாக அடிக்கிறது. அவ்வளோதான், 4 ரவுண்டு வின் பண்ணிட்டாங்களா, மேட்ச் முடிஞ்சிச்சு. 10 கிலோ அடித்தேன். அவ்வளோதான், மைனஸ் தான் ஆக போகுதுன்னு நினைக்கிறாங்க. அப்படியே பாருங்க, எகிரி குச்சி வரேன், நீதாம்பா ப்ரோ பிளேயர்ன்ற மாதிரி எகிரி குச்சி வரேன். எவ்வளோ ப்ளஸ் ஆகுது மைனஸ் ஆகுதுன்னு தெரியலையே, பார்ப்போம். ஆஹா, இங்கே பாருங்க, கோல்டு 1 வந்துட்டேங்க நான். எனக்கு ஏறுதுங்க பாயிண்ட்டு, எவ்வளோ ஏறுதுன்னு சொல்லிட்டு பாருங்க. இங்கே பாருங்க, ப்ரொடெக்ஷன் பாயிண்ட்டு ஏதோ வருது. 1 2 3 3 ஸ்டார் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஏறி இருக்கு. வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம புய்யா அடித்தா மட்டும்தான் ஒரு ஸ்டார் தான் ஏறுமே. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் என் நண்பர்களெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஒரு சிலர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ப்ரோ சிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேட்சுக்கு ஒரு ஸ்டார் தான் ப்ரோ ஏறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு 3 ஸ்டார் ஏறிச்சுங்க. ஏன்னா நான் பயங்கரமாக அடித்தேன் பார்த்தீங்களா, டீமுக்காக படாத பாடுபட்ட உனக்காக நான் 3 ஸ்டாரை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கரீனாக்காரங்க வாரி கொடுத்துருக்காங்க போல இருக்கு.
3 ஸ்டார் ஏறி இருக்குங்க. இத்தனைக்கும் தோத்துட்டேன் நான். தோத்தாலும் 3 ஸ்டார். எத்தனை கில்லு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, 10 கிலோ அடிச்சிருக்கேன், 7000 டேமேஜ். இங்கே பாருங்க, 3 பேர் சேர்ந்து ஒருத்தர் 500 டேமேஜ், இதோ 500, ஒரு 100, 600, 660, 670 சில்லறை தான், கம்மி தான் வந்து பார்த்தீங்கன்னா. கூட்டினா ஒட்டு மொத்தமாக 700 டேமேஜ் கூட வரலங்க. ஆனால் ஒத்தால் 7000 டேமேஜ் 10 கில்லு பண்ணியிருந்தேன். அதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 3 ஸ்டாரை வாரி வழங்கியிருக்காங்க.
If they think I'm a monster, I'll give them a monster.
தோத்துட்டாலும் மொதல் மேட்ச் மரண கவனாலும் பார்த்தீங்களா எனக்கு ஸ்டார் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. ரைட்டுங்க, என்னால் முடிஞ்ச வரைக்கும் நானும் அடித்தேன், நீங்களே பார்த்துருப்பீங்க.
I'll give them a monster.
இத்தனைக்கும் ஒரே ரவுண்டு தான் win பண்ணோம், புரியுதுங்களா?
If they think I'm a monster, I'll give them a monster.
ஒரே ரவுண்டு தான் வின் பண்ணோம். ஆனால் அந்த 10 கிலோ அடிச்சிருப்பேன் நான். எல்லா மேட்சும் லாஸ்ட் வரைக்கும் வந்து விட்டுட்டாங்க நான். ரைட்டுங்க, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
If they think I'm a monster, I'll give them a monster.
பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட்டு எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க. அதே மாதிரி என்ன ப்ரோ இதுக்கு மேலே பிஆர் விளாட மாட்டியா அப்படின்னு கேட்டிங்கன்னா விளாடுவேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா விளையாடி அதுக்கும் சேலஞ்சாலும் சின்ன சின்ன சேலஞ்சு போடுறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு போச்சு, 40 நாள் முடிஞ்சிச்சு, இன்னும் 20 நாள் தான் இருக்குது.
If they think I'm a monster, I'll give them a monster.
அவன் மாஸ்டரே இன்னும் போகல. அப்போ grand master போகிறது ரொம்ப கஷ்டம், முடியாத காரியம்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. அதனால் நம்ம சிஎஸ் அதுக்கப்புறம் பிஆர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது ஒரு சேலஞ்சு, sniper சேலஞ்சும் பண்ணுறேன்.
If they think I'm a monster, I'll give them a monster.
நான் வந்து பார்த்தீங்கன்னா பிஆரும் வந்து பார்த்தீங்கன்னா விளையாடி போடுவேன். பாருங்கள் என்ன சேலஞ்சு பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ரைட்டுங்க, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி சோலோ விசஸ் கூட விளையாடுவேன். ஏன்னா பிஆரில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னைப்பர் சேலஞ்சு பண்ண முடியலன்னு தெரிஞ்சிச்சு எனக்கு.
If they think I'm a monster, I'll give them a monster.
இன்னும் 20 நாள் தான் இருக்குது. அதனால் மற்ற கன்னெல்லாம் எடுத்து எல்லா கன்னும் எடுத்து சும்மா அடி அடி அடிச்சு solo versus squad வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக பிஆரில் விளையாடியும் போடுவேன்.
If they think I'm a monster, I'll give them a monster.
ரைட்டுங்க, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் எல்லாத்தையும் பண்ணி விட்டுருங்க.
If they think I'm a monster, I'll give them a monster.
மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் வீடியோ போட்டவங்க notification வரும். அடுத்த சுவாரஸ்யமான சூப்பரான வீடியோல பார்க்கலாமே. தொடர்ந்து விடைபெறுவது உங்கள் உண்மையில PK Tamilan.
If they think I'm a monster, I'll give them a
Tata, bye, see you.